கவிஞர் கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்து மதம் உறவுகளை பற்றி பல மேற்கோள்களை கூறுகின்றார். கணவன் மனைவி உறவு, தாய் தந்தை பிள்ளைகள் உறவு, தாயாதிகள் பங்காளிகள் உறவு என பல உறவுகள் உள்ளன. தந்தை வழியின் தோன்றல்களை எல்லாம் பங்காளியாகவும், தந்தையுடன் பிறந்த சகோதரிகளை எல்லாம் சம்பந்திகளாகவும், தாய் வழி தோன்றல்களை தாயாதிகளாகவும் கூறுகின்றனர். தந்தை வழி பங்குடையவன் என்பதால் பங்காளியாகவும், தாயை ஆதியாக வைத்து விளங்கும் சகோதரத்துவத்தை தாயாதிகள் என்றும் கூறுகின்றனர். ஆயிரம் வாசல் இதயம், யாரோ வருகிறார்கள், யாரோ போகிறார்கள், வாழ்ந்தால் சிரிக்கிறார்கள், வறண்டால் ஒதுங்குகிறார்கள், செத்த பின் ஒப்புக்காக அழுகிறார்கள் என்று வாழாமல் உயிர் உள்ளவரை உணர்வுகளோடு கலந்திருக்கும் உறவாக வாழலாம். கண்ணீரை துடைக்கும் கரம், காயத்திற்கு கட்டுப்போடும் கை, வறுமையில் பங்கு கொள்ளும் உள்ளம், சோதனையிலும் கூட வரும் நட்பு, இவைகள் உறவை பூர்த்தியடைய செய்கிறது. பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானது என்று இந்து மத தத்துவம் கூறுகின்றது.